ஒரு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஜவ்வரிசியை வச்சு செஞ்ச சுண்டல். நவராத்திரி டைமில் கூட இந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு கப்பு ஜவ்வரிசி ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஊற வைக்கணும். அளவாக தண்ணி விட்டுக்கோங்க, மூழ்கிற அளவு, தண்ணி ஜாஸ்தி வேண்டாம். மூணு நாலு மணி நேரத்துலேயே நல்லா உங்களுக்கு ஊறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். அடியில் தண்ணி எதுவுமே இல்லை. தண்ணி நிறைய விட்டுட்டிங்கன்னா நல்லா இருக்காது. கரெக்டாக ஊறி இருக்கு. இப்போ ஒரு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு தாளிச்சிட்டு ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை வறுப்பட்ட உடனே ஊற வச்ச ஜவ்வரிசியும் சேர்த்துட்டு அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு கலந்து விட்டுருங்க. என்கிட்ட முளைக்கட்டின பச்சை பயிறு கொஞ்சம் இருந்தது, அதனால நான் சேர்த்துருக்கேன். இருந்தால் சேர்த்தா போதும். உப்பும் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இது கூட ஏதாவது ஒரு கடலை வகை சேர்த்துக்கோங்க. கொண்ட கடலை என்கிட்ட இருந்தது, ஊற வச்சு வேக வச்சது இது, அதுவும் நான் சேர்த்துருக்கேன். கருப்பு கடலை கூட சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு கம்மியாக வச்சுட்டு மூடி போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் விட்டுருங்க. ஜவ்வரிசி வேகட்டும். நடுவில் ஒரு வாட்டி கிளறி கொடுங்க திறந்துட்டு. இப்போ நாலு நிமிஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. கடைசியில் வேர்க்கடலை கொஞ்சம் வறுத்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் நான் சேர்த்துருக்கேன். மேலே கடை மேலே போட்டுக்கோங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இந்த மாதிரி சேர்க்கும் போது. அடுப்பு அணைச்சிடலாம். எலுமிச்சப்பழச்சாறும் பொடியான இருக்கிற கொத்தமல்லியும் தேங்காய் பூவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. எந்த கடலை வேணாலும் உங்களுக்கு சேர்க்கலாம். கடலை சேர்க்கும் போது இன்னுமே டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.